சுவாச காற்றாம் தாய் தமிழுக்கும் ரோஜாவனமாம் தாய் மண்ணிற்கும் இனிய வணக்கம். குட்டி சின்னாவின் ஹைக்கூ கவிதைகள் தொடர்கிறது. கவிதை 1. காத்திருக்கிறேன், பூனையும் காத்திருக்கிறது அம்மாவின் சமையலுக்காக. காத்திருக்கிறேன், பூனையும் காத்திருக்கிறது அம்மாவின் சமையலுக்காக. கவிதை 2. அதிகாலை குளிர், சேவல் கூவவில்லை, காதில் கத்தியது மியாவ். அதிகாலை குளிர், சேவல் கூவவில்லை, காதில் கத்தியது மியாவ். கவிதை 3. தொலைக்காட்சி ஓட செல்போனில் ஒளியின் ஒளி, புத்தகத்தில் மூழ்கிவிட்டேன். தொலைக்காட்சி ஓட செல்போனில் ஒளியின் ஒளி, புத்தகத்தில் மூழ்கிவிட்டேன். கவிதை 4. சிறகுகள் முளைத்த குருவிகளிடமிருந்து விடைபெற்றது குருவிக்கூடு. சிறகுகள் முளைத்த குருவிகளிடமிருந்து விடைபெற்றது குருவிக்கூடு. கவிதை 5. பகலில் வாடுகின்றன சூரிய கதிரில், இரவில் உறைகின்றன பனிப்பொழிவில் பூக்கள். பகலில் வாடுகின்றன சூரிய கதிரில், இரவில் உறைகின்றன பனிப்பொழிவில் பூக்கள். கவிதை 6. பூனைக்குட்டி துன்புறுத்தப்படுகிறது மழலை குழந்தையின் வேடிக்கை சிரிப்பிற்காக. பூனைக்குட்டி துன்புறுத்தப்படுகிறது மழலை குழந்தையின் வேடிக்கை சிரிப்பிற்காக. கவிதை 7. காலையில் குருவிகளின் இசை, மாலையில் மக்களின் சப்தம் சந்தையில். காலையில் குருவிகளின் இசை, மாலையில் மக்களின் சப்தம் சந்தையில். கவிதை 8. நிலா வெளிச்சம், கூட்டு குடும்பத்தின் அரிசுவை நிலாச்சோறு. நிலா வெளிச்சம், கூட்டு குடும்பத்தின் அறுசுவை நிலாச்சோறு. கவிதை 9.
மேய்ச்சலுக்கு சென்ற முயல்கள் புல்வெளியில் நனைந்தன பனித்துளிகள். மேய்ச்சலுக்கு சென்ற முயல்கள் புல்வெளியில் நனைந்தன பனித்துளிகள். கவிதை 10. அதிகாலை ஜன்னலை திறந்ததும் குருவிகளின் பாட்டு கச்சேரி ரசிகனாக நான். அதிகாலை ஜன்னலை திறந்ததும் குருவிகளின் பாட்டு கச்சேரி ரசிகனாக நான். கவிதை 11. நண்பர்கள் விட்டு சென்ற நேரம் ஆறுதலாக புத்தகங்கள். நண்பர்கள் விட்டு சென்ற நேரம் ஆறுதலாக புத்தகங்கள். கவிதை 12. உரையாட யாரும் அங்கு இல்லை, தனிமையில் பேருந்தின் நிழற்குடை. உரையாட யாரும் அங்கு இல்லை, தனிமையில் பேருந்தின் நிழற்குடை. கவிதை 13. அதிவேகமாய் ரயில் சத்தத்துடன் பறவைகள் போனில் முழுகிய சிறுவன். அதிவேகமாய் ரயில் சத்தத்துடன் பறவைகள் போனில் முழுகிய சிறுவன். குட்டி சின்னாவின் ஹைக்கூ கவிதைகள் முடிவடைகிறது. நன்றி.